karisalankanniங்கிறது வந்து ஒரு பாடல் இருக்கு, தேரன் குடிநீர்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதுல ஒரு பாடல்ல என்ன சொல்றேன்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. ஒரு பாட்டு. என்ன பாட்டுக்கு என்ன அர்த்தம்? தேகரா சச்சுரதம்னா தேகராசன் சச்சுரதம் எள்ளு, எள்ளையும் karisalankanni எள்ளுல எடுத்த எண்ணெயும் karisalankanni சாறையும் சேர்த்து காய்ச்சி அந்த எடுக்கிற அந்த கரிசாலை தைலம் அதை வந்து ஒரு ஸ்பூன் போல குடிச்சா இருமி துப்புனா சளி துண்டா வந்து விழுந்தா காக்கா தூக்கிட்டு போயிருமா. அவ்வளவு திக்கா மியூக்கோ புருலன்ட் ஸ்பூட்டம்பாங்க. அப்படி விழுற சளிய காக்கா தூக்கிட்டு போகும்னா அதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அப்படி இருமி சளி கொடுக்குதுன்னா அவனுக்கு நிமோனியா காய்ச்சல் இருக்கு, இல்ல பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, இல்ல ஒரு ஸ்மோக்கர்ஸ் காஃப் இருக்குன்னா புரிஞ்சுக்கணும். அதற்கு karisalankanni நலமாக இருக்கிறது என்றால் அது நுரையீரலை செம்மைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு கீரை. karisalankanni ஈரலுக்கு எவ்வளவு சிறப்புன்னு எழுதாத நூலே கிடையாது, அவ்வளவு சிறப்பு. அதைத்தான் தேநீரா காலையில குடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? இப்போ இன்றைக்கு அந்த karisalankanni எங்க இருக்கும்னா களை செடியாக கிடைக்கும். எல்லா நெல் வயல்லையும் karisalankanni ஒரு களை. நிறைய களைகள் இருக்கு. நீர்முள்ளி, karisalankanni, சிவகரந்தை, கொட்டக்கரந்தை, இதெல்லாம் நெல்லுக்கு கொடுக்க வரப்புல வளையக்கூடிய பொருள். நம்ம என்ன பண்றோம்? களை கொல்லி களை கொல்லின்னு அதை பூரா கொண்டுட்டு கிளைபோசேட் அடிச்சிட்டீங்கன்னா karisalankanni காணாம போயிடும். அந்த கிளைபோசேட்டுடைய பாட்டில், ரவுண்ட் அப் பாட்டில் எழுதியிருக்கான், it will kill eucalypta ஆல்பான்ட். எனக்கு வேதனையாக இருக்கிறது. சில பேர் மாற்று கருத்து உள்ளவர்கள் இருக்கலாம், பட் எனக்கு வேதனையாக இருக்கிறது. அது களை என்று அதை karisalankanniயை கொல்றோம். ஆனா அந்த karisalankanni பல பேர் உயிரை காப்பாற்றக்கூடிய மாபெரும் மூலிகை. அவ்வளவு சிறப்பு vellai karisalankanni. அந்த வெள்ளை karisalankanniய கொஞ்சம் எடுத்து காலையில தேநீராக ஆக்கி அதை காலையில குடிச்சோம்னா காலையில கபம் கட்டிட்டு கரபுறான்னு இருமிட்டு இருக்கிறது, வீசிங் இருக்கிறவங்க, தும்மல் மூக்கடை போடுறவங்களுக்கு அவ்வளவு நல்லது. அதை தவிர karisalankanni ஈரலுக்கு மிகச் சிறப்பானது. ஒரு விஷயம் தெரியுமா? பெங்களூரை சேர்ந்த ஒரு ஆய்வு நிறுவனம் கனடிய ஆய்வு நிறுவனத்தோடு சேர்ந்து ஃபர்ஸ்ட் லெவல் டாக்கிங் ஸ்டடிஸுமாங்க, கோவிட் நேரத்துல karisalankanni உதவும் என்று அவர்கள் கண்டுபிடித்தாங்க. இன்னும் அதுக்கு அடுத்த ஸ்டடீஸ்குள்ள அவங்களும் போறாங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு மூலிகை. நாம ஏன் இதை செய்யக்கூடாது?